FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்களையும் FORMAT NUMEROLOGY சம்பந்தமான விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஒரு வீட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய பேருக்கும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா அப்படின்றத பத்தின விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகாஸ் தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பேரை பிரதானமா வச்சுதான் சார் நிறைய பேருக்கு நம்ம ப்ரெடிக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்குள்ள ஒரு உதாரணத்துக்கு ரமேஷ், சுரேஷ் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பேர்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பேர்களுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி ஒன்று இருக்கா? அது நம்ம வாழ்க்கையை ஏதாவது தீர்மானிக்குமா, இல்ல அது பிரச்சனைகள் இல்லைன்னா நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்குமா சார்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தருக்குள்ள பேரெல்லாம் வர்றதே, கிடைக்கிறதே, நடக்கிறது, இவங்க பேர் சூட்டு விழா வச்சுக்கிறது எல்லாமே நாங்கள் ராசி நட்சத்திர பிரகாரம் தாங்க நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆமா, அப்படிதான் வைப்பாங்க.
அப்படி தான் வைக்கிறாங்க. அப்போ நல்லா தானே நடக்கும்,
அப்படிதான் திங்க் பண்றாங்க.
அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க, அப்படி தான் வைக்கிறாங்க, அப்படி தான் நடந்துகிட்ருக்கு காலங்காலமாக. ஆனால் இதில் என்னன்னாக்கா, கடவுள் வந்து என்ன செய்கிறாரு, பிறக்கிறத அவர் கையில் வச்சுக்கிறாரு, பேர் வைக்கிறத நம்மக்கிட்ட கொடுத்துட்றாரு. பிறப்பு இறப்பு அவர் கையில் இருக்குது, அதில் ஒன்றும் யாருக்கு மாற்று கருத்து யாருக்கும் கிடையாது. பிறப்பு இறப்பு ரெண்டு அவர் கையில் தான் இருக்குது. பேர் வைக்கிறது மட்டும் இந்த பேர் வைன்னு அவர் சொல்லலை, உங்கள் சௌகரியத்துக்கு வச்சுக்கன்ட்டு அவங்கவுங்கள அவங்க லைஃப்பை அவங்க கையை வச்சு அவங்க கண்ணை கொத்த வச்சிடுறாரு. அதான் உண்மை. ஏன்னா வேறு யார் குத்துனாலும் அதுக்கு அடுத்த மாதிரி ஆயிரும். அவங்களே அவங்க வச்சுக்கிட்டோம்.
சொந்த செலவுல அவங்களே சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஆமாம், அவங்களே வச்சுக்கிறணும். இந்த பேரை மட்டும் இந்த லைஃபுக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டத்தில் அவர் சிஸ்டம் பண்ணி வச்சுட்டார். அந்த சிஸ்டம் பிரகாரம் அந்த பேர் உள்ளுக்குள்ளே அமைஞ்சிருது. அந்த பேர் வைக்கிறது கூட அது கூட ஒரு வகையான இறை செயல் தான். என்னங்க தப்பாக வைக்கிறது கூட இறை செயலா? ஆமாம், சரியாக வச்சாதான் இறை செயல். ரெண்டுமே அவர் செயல் தான் அது. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் வச்சாக்க உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இதெல்லாம் நடக்கணும்னு ஒன்று இருக்குது, அந்த பேர் வச்சாதான் அதெல்லாம் நடக்கும். சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் நடந்துருச்சு, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். வாழ்க்கையில் இப்படி ஒரு இந்த நிலையை நாங்கள் பார்க்கவே இல்லை, எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி என்றைக்கு அவங்களுக்கு விடுபடுற நாள் என்ன இருக்கோ அப்போ மாற்றி விட்டுருவார், வழியை கொடுத்துருவார். அப்போ சோர்ஸ் ஆஃப் வழியை கொடுத்துருவார். அதுக்கப்புறம் தான் புது பேர் உள்ள நுழையும். ஏன்னா இப்போ நாடிங்கிறது வந்து பல நூறு இல்லை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சித்தர்கள் யோகி இவங்களால் எழுதப்பட்டது தான் அது. என்ன எழுதப்பட்டது? போனீங்கன்னாக்கா கை தம்பு வச்சு பார்த்துட்டு உங்கள் பேர் இதுவான்னு கரெக்டாக எடுத்துருவாங்க. இப்போ நம்ம பேர் மாற்றுறோம் அப்படின்னாக்கா சில பேருக்கு வந்துட்டு, சில பேருக்கு நான் என்ன பேர் மாற்றுறேனோ அந்த பேர் அப்படி, சில பேருக்கு எல்லாத்துக்கும் அதே தான் இருக்கும். சில பேருக்கு என்ன சொல்லியிருக்கோம் நாடியிலே, நீ பேரை மாற்றினா தான் உனக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்னு நாடியில் சொல்லும்.
நாடிலே அதெல்லாம் சொல்லிடும்.
அதெல்லாம் சொல்லணும். பின்ன நாடினா எதுக்கு, நம்ம எதுக்கு என்ன? சில பேருக்கு அந்த ஒரு இது இருக்குது. என்ன இருக்குது சார், நாடியில் போய் பார்த்தா சரியாக சொல்லலை. அது நீங்கள் நாடி போகிற ஆளை பொறுத்து இருக்குது.
கண்டிப்பா.
நீங்கள் கரெக்டான நாடி ஆள், சரியான நாடி போயிருக்கணும். அது நாடியோட தப்பு இல்லை, அது உங்களோட தப்பு. அது காரணம் கேட்டால் இல்லை, நம்ம சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறோம். அதெல்லாம் அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆள் கிடைக்கும். அமைப்பு
இந்த அமைப்பு இருக்கணும்.
அமைப்பு தான் அது. அப்போது இந்த நாடியில் போனீங்கன்னாக்கா சில பேருக்கு சொல்லணும், இந்த பேரை நீ வச்சிருக்கிற, ஆனால் இந்த வருஷத்தில் நீ இந்த பேரை நீ மாற்று, இப்பவுமே போய் பேரை மாற்றிட்டு வா, அப்போ தான் உனக்கு இங்கே வரும்பாங்க. அதெல்லாம் கூட அது சொல்லுமான்னு கேட்டீங்க, சொல்லும். நான் ஒரு பேரை மாற்றிட்டேன்னாக்கா பழைய பேர் இருக்கும். ஆனால் நாடியில் போய் பண்ணாக்கா அதில் தான் நிறைய பேர் பிரமிச்சிருப்பாங்க. அதுவும் 30, என்கிட்ட வரும்போது 30 வயசு இல்லை 31 வயசு. என்னங்க இத்தனை வருஷம் வரைக்கும் என் பேர் இதில் தான் இருந்தது, எப்படிங்க நீங்கள் கொடுத்த பேர் அதில் வருதுன்னுவாங்க. அதை விட சில ஒரு இன்சிடென்ட்லாம் இருக்குது. என்னன்னாக்கா, என்கிட்ட வரதுக்கு முன்னாடி நான் இப்படி ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இல்லை சார் நான் ஏற்கனவே நாடியில் பார்த்துருக்குறேன், என் பேர் கரெக்டாக வந்திருக்கு. நான் சொன்னேன் அது எனக்கு தெரியாது, இப்போ நான் கொடுத்த இந்த பேர் வரும்னு. அது எப்படி சார், நாடின்றது ஒன்று தான் எழுதியிருக்கு, நீங்கள் யார் நாடிங்களோ எனக்கு தெரியாது. நாடிங்கிறது அது இருக்கிற இடம் அங்கே தான், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த ஓலைச்சுவடி தான் கரெக்டு, அது எனக்கு தெரியாது, மீறி நீங்கள் போய் பாருங்கன்னு. திருப்பி நான் மாற்றி கொடுத்து போய் எழுதி பார்த்தாக்கா அந்த நான் கொடுத்த பேர் வருது. அப்போ அவர்கிட்ட கேட்குறாரு, நான் ஏற்கனவே பார்த்தேனே, இது வேற ஆள்கிட்ட பார்த்துருக்குறாரு, நான் ஏற்கனவே பார்த்தா அந்த பேர் வந்துச்சு, அப்போ என்ன தப்பு நடந்திருக்கேன்னு அவங்க அதெல்லாம் சொல்ல. அப்போ
சரி, இப்ப நம்ம பிறக்கும் போதே ஒரு பேர் வைக்கிறோம். நீங்க இடைப்பட்ட காலத்துல ஒரு மாத்தி கொடுக்குறீங்கன்னா அந்த ஓலை அப்படின்றது நம்ம பிறப்புக்கெல்லாம் முன்னாடி எழுதப்பட்ட ஒரு ஓலை அப்படிங்கிறப்போ அது எப்படி சார் மாற்றம் பண்ண பேராவே வந்து அமையும்?
அதான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்கணுன்றதுக்காக தான் நான் சில விஷயத்தை திருப்பி அழுத்தி சொன்னேன். ஒருத்தர் வந்துட்டு சரஸ்வதினு ஒரு பேர், அவங்களுக்கு இப்போ என்கிட்ட வரும்போது இப்போ 45 முடிஞ்சு 46 வயசு இப்படின்னு வச்சுக்கிறோம்.
ம்.
என்கிட்ட பார்த்துட்டு அங்கே போகிறாங்க. நான் அங்கே போனால் சஸ்விதான் பேர் மாற்றினேன்,
ம்.
சரஸ்வதியை சஸ்விதான் பேர் மாற்றினேன். இப்போ உங்கள் கேள்வி சரஸ்வதி எப்படிங்க சஸ்விதா மாறிச்சு? அதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. 45 வயசு வரைக்கும் சரஸ்வதிங்கிற பேரை கொண்டு பல இன்னல்களை அவங்கள அனுபவிக்கணும்னு இருக்குது. அவங்க சஸ்விதாங்கிறது பை பர்த்டே வச்சுருந்தாங்கன்னா அந்த இன்னல்களை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அது விடாது. அது அவங்க அனுபவிக்கிறது அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அது நான் அதனால தான் தைரியமாக சொல்லுவேன். என்கிட்ட வரும்போது நீங்கள் லைனாக கிளியராக தான் இங்கே வந்து பார்ப்பீங்க. அப்படின்னு என்னது, உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு முடிச்சிட்டிங்களா, அப்போ இங்கே வாங்க. நான் கூப்பிடல, அப்போ தான் இங்கே பர்மிஷன் கிடைக்கும், அலோவ் பண்ண முடியும். அப்போ 45 வயசு அவங்க ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும்னு இருக்குது. சரஸ்வதிங்கிற ஃபேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சஸ்விதா நான் பேர் மாற்றிட்டேன். நாடியில் போனால் சஸ்விதா தான் சொல்லுது, சரஸ்வதி காட்டாது.
ம்.
சரஸ்வதிங்கிற பேரை சஸ்விதாவை பை பர்த்லேயே நான் வச்சிருந்தாக்கா ப்ராப்ளத்தை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் என்கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வர விடாது, அலோவ் பண்ணாது. அவங்க தான் ஃபேமிலி நல்லா பேக்கப் நல்லா இருக்கும், எங்கிட்ட ஏன் வரணும்? ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, பேர் அவங்களே வச்சுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு உண்டானது என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் அனுபவிச்சுட்டாங்க. இனி அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, லைன் கிளியர் ஆயிடுச்சு. இங்கே வர்றாங்க, கொடுத்தாங்க. அங்கே போய் பார்த்தா சஸ்விதானே வருது.
ம்.
அங்கே போய் பார்க்கலனாலும் சஸ்விதா இருக்க போகுது, அது வேறு விஷயம். அதனால தான் நான் ஒன்ஸ் ஃபார் ஆல் இங்கே பேர் கொடுத்து நான் திருப்பி மாற்ற மாட்டேன்னுவேன். அதெல்லாம் நான் சவனான்றேன். நான் என்ன பேர் கொடுத்து திருப்பி மாற்றவே மாட்டேன்.
ம்ஹும்.
அது வந்து உத்தரவில் வருது, நான் எப்படி மாற்றுவேன்றேன். அதான் உண்மையும் கூட. உத்தரவில் என்ன சொல்லுது அதை கொடுப்போம். அதான் உங்கள் கேள்விக்கு பதில் கொடுத்துட்டேன். அதனால் ஒருத்தர் வீட்டில் பேர், இந்த பேர் அந்த பேர், ரமேஷு, காமேஷு, சுரேஷு,
ம். இந்த பொதுவாக இந்த இஷி இஷின்லேயே வைக்கிறாங்களே சார், அப்படிலாம் வைக்கலாமா?
இல்லை இஷ்லாம் வைக்கலாம், ஆஷ் தான் வைக்கக்கூடாது.
இல்லை அது நல்லதா கூடாதா சார்? ஆ.
இதெல்லாம் நான் எப்போ 35 வருஷத்துக்கு 37 32 தான் சொன்னேன். ஆஷ் அப்படின்னு முடியக்கூடாது.
ம்.
இஷு, ஜு, இந்து இந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரலாம்.
ம்.
தா, ஹா ஒரு பேரில் வந்துட்டு மேல் நோக்கி போய் முடியுதுனாக்கா அந்த லைஃப் மேல் நோக்கி போய் முடியும்.
ம்.
ஒரு பேரில் வந்துட்டு முடியும் போது கீழ் நோக்கி டவுன்ஃபாலாக இருந்ததுன்னா இருக்கும். சிலது ஈவனாக இருக்குன்னாக்கா ஒரே சமமான வாழ்க்கை தான் இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருப்பாங்க.
நம்ம பேருடைய முடிவை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையோட முடிவும் அமையும்.
அதனால தான் நான் முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேரையும் வந்துட்டு அப்வேர்டில் தூக்கி விட்டுருவேன்.
ம்.
அப்படின்னாக்கா பேருடைய ஒலி சவுண்டு, அந்த ஒலி பேர் வந்து ஒரு நம்பர் மட்டும் வேலை செய்யுன்றதெல்லாம் நம்ம கான்செப்டில் இல்லை.
ம். ம்.
நம்பரு, ஒலி, சவுண்டு, அந்த சவுண்டு ஒலி வந்துட்டு மேல் நோக்கி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒலியும் சவுண்டு மேல் நோக்கி போகல, உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி போகும். அதனால் ஒரு பேருடைய அமைப்பு இப்படி தான் இருக்கணும்.
ம்.
அதனால் வந்துட்டு இப்போ ஒரு வீட்டில் இந்த மாதிரி பேர் அந்த மாதிரி பேர்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்களாக தான் வச்சுருப்பீங்க. ஆனால் உங்களை வைக்க சொல்லும்.
ம்.
உங்கள் காலம் அந்த தேவையில்லாத இந்த காலம்லாம் முடிஞ்சிருச்சுக்கப்புறம் நல்ல பேரை வைக்க சொல்லும்.
ம்.
இது வந்து எல்லாமே தேவையில்லாத பேரை வைக்க சொல்கிறதும் இறை செயல், இறைவனுடைய செயல். தேவைக்கு எப்போ மாறணும்னு சொல்லி திருப்பி பேர் மாறுறது அதுவும் இறைவனுடைய செயல் தான். அதனால் அந்த பேர் வைக்கிறதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே இல்லை. இறைவன் வந்து இன்டைரக்டாக செய்யக்கூடிய செயல் தான் அது. நம்மளாம் வந்து நம்மளையே நம்ம மனசில் நம்மளை வைக்கிறாரு.
ம். ம்.
அதனால் ஒவ்வொரு பேருக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம சொல்கிறது அதுதான். பேரே வந்து அர்த்தம் உள்ள பேர் இருந்தால் தான் வாழ்க்கையே அர்த்தம் உள்ளதாக இருக்கும்.
மாறும்.
ஒரு பேரில் மீனிங்லெஸ்ஸாக இருந்ததுன்னா, அர்த்தமற்றதாக இருந்தால் வாழ்க்கையே அர்த்தமற்றதாக இருக்கும். சில பேர் என்ன பேசுகிறாங்களே புரியாது.
அவங்க லைஃப்பும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா பேரில் அப்படி தானே இருக்குது, அவங்க பேசுகிறது அப்படி தான் இருக்கும்.
ம்.
உங்கள் பேர் எதுவாக இருக்குதோ உங்கள் வாழ்க்கை அதுவாக இருக்கிறது மட்டும் இல்லாத நீங்கள் அப்படியான வாழ்க்கையை வாழ்வீங்க.
கண்டிப்பா.
பேருங்கிறது உயிருக்கு சமம் அப்படிங்கிறது இதை தான் பாடமாக நடத்திட்டு இருக்கிறேன் இந்த 40 வருஷமாக.
ம்.
ஸோ மக்கள் ஆல்மோஸ்ட் அதுக்கு வந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சியும் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து பேர்களை பத்தி நம்ம எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருந்தா கூட அந்த பேர்களை வந்து எப்படி அமைச்சுக்கிறது மூலமா லைஃப் எப்படி நகரும் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்கீங்க. மக்கள் எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சமே கூட வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். மேல் நோக்கி போகக்கூடிய வாழ்க்கையை அமையணும் அப்படின்னா அந்த ஒளியுமே வந்து நம்ம பேருடைய முடிகிற இடத்துல இருக்கக்கூடிய ஒளி மேல் நோக்கி போகணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.